தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நாம் நினைத்த காரியம் நடக்க வெற்றி விநாயகருக்கு இந்த தீபம் ஏழு நாட்கள் ஏற்றுகள். விநாயகருக்கு ஏழு நாட்கள் இந்த வேரை கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்ம மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியம் என்றாலும் அது உடனே நடக்கும். அது என்னங்கிறது பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம பதிவுக்கு முதன் முதல்ல வர்றவங்களா இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பொதுவாக முழு முதலா இருக்கக்கூடிய தெய்வம்னா அது விநாயகர் தாங்க. எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் நாம் முதலில் வழிபடக்கூடிய கடவுள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது விநாயகர் பெருமான் தான். அப்படிப்பட்ட விநாயகருக்கு நாம் ஏழு நாட்கள் இந்த தீபம் ஏற்றி சுத்தமாக இருந்து வழிபட்டால் நம்ம வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் ஏழு நாட்களுக்குள் அது கண்டிப்பாக நடந்திடும். ஆனால் நம்ம ஏற்றக்கூடிய இந்த ஒரு ஏழு நாளும் சில விதிமுறைகளை கடைபிடிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்குங்க. சிலருக்கு படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், நல்ல பண வரவு இருக்கணும் அப்படின்னு இருக்கலாம், சில பேருக்கு திருமண தடைகள் இருக்கலாம், சில பேருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இருப்பாங்க, அதிகமாக சிலருக்கு கணவருக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். எதுவாக இருந்தாலும் விநாயகருக்கு இந்த ஏழு நாட்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் எட்டாவது நாள் நாம் நினைத்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு அகல் விளக்கு எடுத்து அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து, அடுத்த ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து அதிலேயும் மஞ்சள் குங்குமம் வைத்து தாம்பூலத்தின் மேல் அகல் விளக்கு வைக்கணுங்க. கண்டிப்பாக இந்த தீபத்திற்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். இல்லை நெய் தீபம் ஏற்றினால் மிகுந்த செல்வ வளத்தை தரும் அன்பர்களே. அது மட்டுமல்லாமல் நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நாம ஏற்றுகிற தீபத்திற்கு பஞ்சு திரி பயன்படுத்தணும். பஞ்சு திரியோடு வெற்றிவேர் ஒன்றை சேர்க்கணும். வெற்றிவேர் என்றாலே நமக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்படிப்பட்ட வெற்றிவேரை இந்த திரியோடு சேர்த்து எரிக்கணும். பஞ்சு திரியையும் வெற்றி வேரையும் சேர் ஒன்று சேர்த்து முறுக்கி சிறிது நேரம் எண்ணெய் அல்லது நெய்யில் ஊற வைத்து பின்னர் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நேரம் காலம் அப்படின்னு இருக்குங்க. அது எப்பம்னு பார்த்தோம்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நேரத்தில் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சூரிய உதயத்திற்கு முன்பாக ஏற்றினால் மிக சிறப்பாக இருக்குங்க. மாலை நேரத்தில் ஏற்றினால் ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த தீபத்தை ஏற்றுவது லட்சுமி கடாசத்தை நமக்கு அள்ளி தருங்க. நாம் கேட்ட வரம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பது சந்தேகமே இல்லைங்க. ஆனா ஒரு நாள் கூட தவறி விடக்கூடாது. நாம தீபத்தை ஏற்றும் போது சுத்தமாக இருக்கணும். சுத்தம் அப்படின்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த விளக்கு நாம ஏழு நாட்கள் ஏற்றும் போது ஏழு நாட்களும் தொடர்ந்து நம் வீட்டை துடைக்கணும். அப்படி வீடு துடைக்க முடியல அப்படின்னா பூஜை அறை இருக்கக்கூடிய ஹால் மட்டுமாவது துடைக்கணும். இதன்படி ஏழு நாட்களும் வெற்றிவேர் தீபத்தை ஏற்றி நம் வேண்டுதலை விநாயகர் பெருமானிடம் சொல்லி வழிபட்டால் எட்டாவது நாளே நாம் கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றும் போது அருகம்புல் இல்லை வெள்ளருக்கு பூவை விநாயகருக்கு சமர்ப்பிக்கலாம். நம் வீட்டில் விநாயகர் படம் இருந்தாலும் மஞ்சள் கரைத்து செய்த மஞ்சள் விநாயகருக்குத்தான் அந்த ஏழு நாள் தீபம் ஏற்றணும். இதன்படி ஏழு நாட்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் எட்டாவது நாள் மாற்றங்கள் தெரியும் சகோதரிகளே. வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.